அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
வீடு ஒன்று வாடகைக்கு வருது. வாடகை வந்து எட்டாயிரரூவா. லொக்கேஷன் வந்து மதுரை திருப்பாலைக்கு பக்கத்தில் வரும். ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. வீடு நல்லா தரமான வீடு, நீட்டாக இருக்கும். வாடகை வந்து எட்டாயிரரூவா. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம்தான் வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி நீங்கள் முடிச்சுக்கலாம். எந்தவித கமிஷனும் கிடையாது. வீடு வந்து மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது. லொக்கேஷன் வந்து மதுரை திருப்பாலை. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். வீடு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு. மெம்பர்ஷிப் அமௌண்ட் வந்து இருபத்தொம்பது ரூபா வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ கட்டி மெம்பர்ஷிப் அமௌண்ட் கட்டிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும்.